ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த ஐரோப்பா போன கதையை பாதியிலே விட்டேன். அதை தோண்டி எடுத்து மீதியை முடிச்சலாம்னு சொல்லி இந்த கதையை தொடங்குறேன். அந்த தெரியுது பாத்தீங்களா, ஒரு பெரிய கட்டடம். அதுதான் ஸ்வீடன் நாட்டில் இருக்கிற ஸ்டாக்ஹோம் நகரத்தில் இருக்கிற அரண்மனை. இந்த அரண்மனை கிட்டத்தட்ட 275 வருஷம் பழசு. இதுதான் ஸ்வீடன் நாட்டோட ராஜா ராணியோட அதிகாரப்பூர்வமான தங்குமிடம், அதாவது அபிஷியல் ரெசிடென்ஸ். சரி, வெளில இருந்து பார்த்தா போதுமா, உள்ள போய் அவங்க எப்படி வாழ்ந்துருக்காங்கன்னு பார்க்க வேணாம் அப்படின்னு ஒரு நுழைவுச்சீட்டை வாங்கிட்டு போனேன். கிட்டத்தட்ட 180 குரோனாஸ், அதாவது நம்ம ஊர் காசுக்கு 1500 ரூபா. படி ஏறி உள்ள போனவொன்னே அந்த பழமையான உலகத்துக்கு போன மாதிரி இருந்துச்சு. என்ன ஆச்சரியப்பட வச்சு அந்த கூரையில் இருக்கிற ஓவியங்கள் தான். தரைக்கு மேல உட்காந்து தாறுமாறா வரைஞ்சா கூட நமக்கு ஒண்ணுமே வர மாட்டேங்குது. இவங்க எப்படி விட்டத்தை பார்த்து வரைஞ்சிருப்பாங்க, தொங்கினே வரைஞ்சிருப்பாங்களா? அங்க ஒரு அறையில ராஜ குடும்பத்தோட புகைப்படங்கள்லாம் இருந்தது. இவர் தான்ப்பா 16ஆம் ராஜா கால் குஸ்டாஃப். இது அவங்களோட மனைவி, அப்புறம் அவங்க மகன், மகள், மருமகன், அப்புறம் பேரன் பேத்தி. இதான் அவங்க மொத்த குடும்பமும். ஒரு தொலைக்காட்சி தொடர் எடுக்கலாம்ல, கதையை ஒன்று சொல்லுங்கப்பா கேட்போம். அங்க நிறைய நினைவு பரிசுகள் வச்சிருந்தாங்க, அதாவது சொவினியர்ஸ். அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு அறைக்குள்ள போனா நிறைய சரவிளக்குகள் இருந்தது, அதாவது ஷாண்டலியர்ஸ். இது என்ன அறைன்னு கேட்டா இதான் உணவருந்து மறையாம், அதாவது டைனிங் ரூம். என்னப்பா இவ்வளவு பெருசா இருக்குது. அதுக்கு பக்கத்து அறையில நிறைய புகைப்படங்கள் தொங்க விட்டுருந்தாங்க. உலகாலும் அரசனா இருந்தாலும் சரி, உள்ளூர் அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, நம்ம போனதுக்கு அப்புறம் மாட்டி தொங்க விட்டுவானுங்கடா அப்படின்னு சொன்னா எவனா கேக்குறானா? என்ன ஆட்டம், ஆடுங்கடா ஆடுங்கடா. ஒரு படிப்பறையை ஒண்ணு பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்னர் சலூன் அப்படி இடத்த பார்த்தேன். முதல்ல அது வந்து முடித்திருத்தகம் அப்படின்னு நினைச்சிட்டேன். அப்புறம் தான் தெரியுது ராஜாவோட விருந்தினர்களை வரவேற்கும் இடம் அது. அப்படியே பக்கத்துல போனா அங்க இருக்கிற பிரம்மாண்ட சர விளக்குகளும் அழகான கூரைகளும் அப்புறம் தங்க குழை வனங்களும், அடேங்கப்பா அற்புதமா இருந்தது. இதான் அரச குடும்பத்தோட வாழும் அறை, அதாவது லிவிங் ரூம். என்னப்பா இவ்வளவு பெருசா இருக்குது, எங்க மொத்த வீடு இந்த லிவிங் ரூமோட சின்னதா இருக்கும் போல இருக்குது. இந்த அரண்மனையோட ஒவ்வொரு அறையும் போற வழியும் ரொம்ப வித்தியாசமாவும் அழகாவும் இருந்தது. இங்க பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு. இங்க இருக்கிற அறைகள்ல இருக்கிற ஓவியங்களும் அந்த கூரைகள் இருக்கிற சிற்பங்களும் வந்து நல்லா இருந்துச்சு. ஆனா ஒண்ணுமே புரியல. அப்பதான் திடீர்னு கவுண்டமணி ஐயா சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. கோழி கூடாக்கான்னு பாக்காதடா கோமடி தலையா, குழம்பு ருசியாக்க மட்டும் பாரு, சிலைகள்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருக்குதா, அவ்வளவுதான், ஆராயக்கூடாது, அனுபவிக்கணும். அந்த அறைக்கு வெளியில தாயும் சேயும் கொண்ட ஒரு சலவைக்கல் சிலை இருந்தது. அடேங்க அப்பா, என்னமா வேலைப்பாடுகள், ரொம்ப நுணுக்கமா இருந்துச்சுப்பா. இந்த இடங்கள்லாம் அரண்மனையோட அதிகாரப்பூர்வமான இடங்கள். அப்புறம் வெள்ளை அறை, அப்புறம் நீலம் அறை, அப்புறம் பச்சை அறை, சிவப்பு அறை, இந்த மாதிரி பல அறைகள் இருந்தது. அப்புறம் கடைசியா போய் இந்த அரசவையை பார்த்தேன், அதாவது தர்பார். இங்கதான் வந்து தீர்ப்புலாம் சொல்லுவாங்க போல இருக்குது. இந்த அரசவையோட பாதி இடங்கள் வந்து பழசா இருந்தது, பாதி இடங்கள் வந்து புதுசா இருந்தது. நிறைய புதுப்பிச்சிருக்காங்க போல இருக்குது. அங்க இருக்கிற ராசா நாற்காலி நம்மள ரகசியமா இழுத்துது, வா வந்து உட்காரு அப்படின்னு. போய் உட்காந்துடலாமான்னு யோசிச்சேன். அப்புறம் பிடிச்சி உள்ள உட்கார வச்சாங்கன்னா வம்பு எதுக்கு, என்னமா வாழ்ந்துருக்கிறானுங்கல்ல அப்படின்னு நினைச்சுனே வெளில வந்துட்டேன்ப்பா.